வணக்கம். ஒவ்வொரு தினங்கள் கொண்டாடப்படுகிற போதும் நமக்கு அந்த தினத்தினுடைய பின்னணியை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். ஜூலை 1 தேசிய மருத்துவர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது இந்தியாவில். இது ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு நாளை குறித்து கொண்டாடுகிறார்கள், ஒவ்வொரு நாளை வைத்து கொண்டு கொண்டாடுகிறார்கள். நமது நாட்டில் ஜூலை 1ஆம் தேதியை மருத்துவர்கள் தினமாக கொண்டாடி வருகிறார்கள். காரணம் என்ன? பொதுவாக நாம் சொல்லுவோம், இறைவனுக்கு அடுத்தபடியாக மனிதர்களினுடைய துன்பத்தை போக்குகின்ற தன்மை மருத்துவர்களுக்குத்தான் உண்டு. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இந்த செயலை மருத்துவர்கள் தான் செய்வார்கள். ஒரு நோயாளி வெற்றி பெறணும்னா அதில் மருத்துவர், மருந்து கொடுக்கும் முறை, அந்த நோயாளி, இந்த 4 பேரும் ஒரு நேர்கோட்டில் இருந்தால் தான் ஜெயிச்சு காட்ட முடியுமா? ரொம்ப ஆச்சரியமான திருக்குறள் அது. அதில் மருத்துவர்களுக்கு முதலில் மருந்துன்னு ஒரு அதிகாரமே வைக்கிறார் திருவள்ளுவர். மருத்துவர்கள் அத்தகைய பெருமை மிகுந்தவர்கள், கடவுளுக்கு இணையாக சொல்லப்படுகின்றவர்கள். அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கும் விதமாக இந்த நாளை நம்முடைய இந்திய அரசு 1991ஆம் ஆண்டிலிருந்து மருத்துவர்கள் தினமாக கொண்டாடி வருகிறது. சரி, இந்த நாளை தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு கேள்வி கேட்குறோம். ஏன் டிசம்பர் 15 வைக்கக்கூடாதா, ஜனவரி 1 வைக்கக்கூடாதா? அப்படி பார்த்தா அதற்கான காரணம் இருக்குது. எப்படி பிப்ரவரி 28ஆம் தேதியை நேஷ்னல் சயின்ஸ் டேன்னு சொல்லிட்டு சர் சி.வி. ராமனுடைய அந்த கண்டுபிடிப்பை வச்சு சொல்கிறோமோ, அது மாதிரி பிதன் சந்திர ராய் என்கின்ற PC Rai என்கின்ற மருத்துவ மாமேதை பிறந்த நாள் இன்று. 1882ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி பிறந்த அவர் 80 ஆண்டுகள் வாழ்ந்து இதே ஜூலை மாதம் 1ஆம் தேதி மறந்து போகிறார். அது மட்டுமில்லை, இந்தியாவினுடைய மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதை பெற்றவர் அவர். இன்றைக்கும் மருத்துவர்களுக்கு, மருத்துவ உலகில் பெரும் சேவை செய்கின்றவர்களுக்கு தரப்படுகின்ற பெரிய விருது எது என்று கேட்டால் PC Rai விருது தான். அவர் இறந்த நாளும் பிறந்த நாளும் ஜூலை 1. எனவே அந்த நாளை வைத்துத்தான் நாம் மருத்துவர்களுடைய தினமாக இதை கொண்டாடுகிறோம். அதிலும் குறிப்பாக COVID-19 இந்த கொரோனா காலத்தில் மருத்துவர்களுடைய சேவையை யோசித்து பாருங்கள். யார் உண்மையான கதாநாயகர்கள்? திரைத்துறையில் வருபவர்களா, விளையாட்டு வீரர்களா? அவர்களெல்லாம் காட்டிலும் நோய் வந்தவுடன் அஞ்சி நடுங்குகின்ற நம்மை தேற்றி பாதுகாத்து தங்களுக்கு வந்துவிடும் என்று அவர்கள் உள்ளே அச்சப்படாமல் அத்தனை பேரையும் காப்பாற்றி தருகிறார்களே, உண்மையான கதாநாயகர்கள், முன்களப் பணியாளர்களில் முக்கியமானவர்கள் மருத்துவர்கள் தானங்க. எத்தனை உயிர்களை பிழைக்க வச்சுருக்காங்க. குழந்தைகள் தொடங்கி 100 வயது உள்ள பெரியவர் வரை அத்தனை பேரையும் எழுந்து நடக்க வைத்து, ஓட வைத்து, ஆட வைத்து பழைய நிலைக்கு கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் அந்த மருத்துவ மாமேதைகளுக்கு நாம் எப்போதும் வணக்கத்தை செலுத்த வேண்டும். அப்படி வணக்கத்தை செலுத்துகின்ற நாளாகத்தான் இந்த தேசிய மருத்துவர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. குடும்ப வைத்தியர் இருப்பார், குடும்ப மருத்துவர் இருப்பார், ஃபேமிலி டாக்டர்ஸ் இருப்பாங்க. அப்படிப்பட்ட மருத்துவர்களை பார்த்து வாழ்த்து சொல்லுங்கள். எல்லா மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் முன்களப்பணியாளர்களாக இருந்து நம்மை காக்கின்ற அவர்களுக்கும் நாம் நம்முடைய வாழ்த்தை சொல்வோம். மருத்துவர்களால் இந்த உலகம் இன்பத்தில் திளைக்கிறது, துன்பத்திலிருந்து விலகுகிறது. இந்த வாய்ப்பை தருகின்ற அவர்களை போற்றுவோம், வாழ்த்துவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.